திராவிடம் என்ற சொல் தமிழா, சமஸ்கிருதமா, அது இனம் சார்ந்ததா, இடம் சார்ந்ததா, மொழி சார்ந்ததா, நிறம் சார்ந்ததா என்ற ஆய்வுகள் இன்று வரை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அது சமஸ்கிருத சொல் என்று சிலர் வாதாடுகிறார்கள். அது எப்படி என்றால், மகாபாரதம், சபபர்வா, பாகவதம் போன்ற நூல்களில் பெரியரத்தா மகன் மனுவின் மகனின் பெயர் திராவிட என்றிருக்கிறது. திராவிட பகுதிகளுக்கு வரி வசூல் செய்ய ஓலை அனுப்பியதாக மகாபாரதத்தில் இருக்கிறது. அதற்கு மேலும் கம்சனின் தந்தையின் பேர் திராவிட என்றிருக்கிறது. இதையெல்லாம் வைத்துக்கொண்டு அது எங்களுடைய சொல்தான் என்கிறார்கள். மேலும் ஆதி சங்கராச்சாரியார் என்பவர் கேரளாவை சேர்ந்தவர், அநேகமாக 7ஆம் நூற்றாண்டு. அவர் வடநாட்டுக்கு செல்கிறார். அங்கே அவரை பற்றி கேட்கும் பொழுது நான் திராவிட சிசு என்கிறார். மேலும் குமரிலப்பட்டரின் தாந்திரிக வர்த்திகா என்ற நூலில் இந்த திராவிட என்ற பகுதி தென்னாட்டையே குறிக்கிறது. ஆக மொத்தத்தில் ஆரிய நூல்கள் அனைத்தும் தென்னாட்டையே குறிக்கும் சொல்லாக திராவிடத்தை கூறுகிறது. இப்படி இருக்கும் பொழுது வீராசு பாதிரியார் என்ற ஒருவர் தமிழ் என்ற சொல்லிலிருந்து திரிந்த சொல்தான் திராவிட என்ற சொல் என்று ஒரு தகவலை சொல்கிறார். அது எப்படி என்றால், தமிழ், திரமிழ், திரமிடா, திராவிடா என்று திரிந்த சொல்லே என்று அவர் சொல்கிறார். இதன் உண்மை என்னவாக இருக்கும்? இது தமிழ் சொல்லா, சமஸ்கிருத சொல்லா? இந்த திராவிடா என்ற சொல் ஏன் தோன்றியது என்று நாம் ஆராய வேண்டும் என்றால் அதற்கு ஒரு சூத்திரம் வேண்டும். இந்த உலகத்தில் உள்ள அனைத்திற்கும், வரலாறாக இருக்கட்டும், விஞ்ஞானமாக இருக்கட்டும், சூத்திரம் ஒன்று உள்ளது, சூட்சமம் என்று ஒன்று உள்ளது. சூட்சமத்தை இறைவனை தவிர யாரும் அறிய முடியாது. ஆனால் சூத்திரம் என்பது ஒன்றே குலம் ஒருவனே தேவன். அதாவப்பட்டது, நாம் ஓரிடத்தில் பிறந்தோம், ஒரு மொழி பேசினோம், ஒரு தாய்த்தத்திற்கு பிறந்தோம், ஒரு குடும்பமாக வாழ்ந்தோம் என்று அந்த சூத்திரம். அதன்படி பார்த்தால் நாம் ஒரு மொழி பேசியிருக்க வேண்டும். அந்த குடும்பம் எங்கே வாழ்ந்தது, எப்படி பிரிந்தோம் என்பதை எனது 30 வருட ஆய்வு நூலாகிய மறுபக்கம் என்ற நூலில் தாங்கள் விரிவாக பார்க்கலாம். பண்டைய புராணங்களை பற்றி நாம் ஆராயும் பொழுது செமித்திய புராணங்களில் ஆதாம் ஏவாள் படைக்கப்பட்ட விவரங்களை கூறுகிறது. புராணங்களின் அடிப்படையில் ஆதாம் இலங்கையிலும் ஏவாள் ஹவ்வா ஜித்தாவிலும் இறக்கப்பட்டதாக புராணத்தில் குறிப்பிடப்படுகிறது. அதற்கு ஆதாரமாக இன்றும் ஆதம் மலை என்று ஒரு மலை சிலோனில் இலங்கையில் உள்ளது. இந்த ஜித்தா என்ற வார்த்தை அரபி வார்த்தை, பாட்டி என்று அர்த்தம். இது ஏனென்றால் பாட்டி இறக்கப்பட்ட இடம். இந்த ஜித்தா என்ற வார்த்தை கூட ஆத்தா என்ற தமிழ் வார்த்தையின் திரிபு. பிறகு ஆதம் இங்கிருந்து புறப்பட்டு மக்கா செல்கிறார். மக்காவில் ஏவாளும் ஆதாமும் சந்தித்து சந்ததிகள் பெருக ஆரம்பிக்கிறது. அப்பொழுது ஒரு பிரசவத்தில் ஒரு கருப்பு பெண்ணும் ஒரு கருப்பு ஆணும் பிறப்பார்கள். இன்னொரு பிரசவத்தில் ஒரு வெள்ளை பெண்ணும் வெள்ளை ஆணும் பிறப்பார்கள். அப்பொழுது இனப்பெருக்கம் நடைபெற வேண்டுமென்றால் சகோதர சகோதரி உறவை தவிர வேறு வழி கிடையாது. அப்பொழுது என்ன சட்டம் இறைவன் போடுகிறான் என்றால், கருப்போடு பிறந்த வெள்ளை பெண்ணையும் வெள்ளையோடு பிறந்த கருப்பு பெண்ணையும் தான் திருமணம் முடிக்க வேண்டும். ஆனால் தம்பி என்ன செய்கிறார்? நான் என் கூட பிறந்த வெள்ளையத்தை தான் திருமணம் செய்வேன் என்று அண்ணனை கொலை செய்து விடுகிறார். இதுதான் உண்மையாக நடந்த கதை. ஆனால் அங்கேயும் நிறவரி தம்பி தான் அண்ணன் தான் தம்பியை கொண்டான் என்று மாற்றி வைக்கிறார்கள். பிறகு கூட்டம் பெருக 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 கருப்பினம், வெள்ளை இனம், மஞ்சள் இனம் என்று மூன்று இனம் தோன்றுகிறது. இதில் கருப்பினம் ஒதுக்கப்பட்டே வருகிறது. அங்கே ஒரு இனப்பிரச்சனை தோன்றுகிறது. கருப்பு இனத்திற்கும் வெள்ளை இனத்துக்குமான பிரச்சனையில் வெள்ளை இனத்தவர்களால் பாதிக்கப்பட்டு கருப்பினம் முதல் முதலில் அந்த இடத்தை விட்டு தூர போகிறது. அவர்கள்தான் நீக்ரோ, நாகர், தமிழர், தென்னிந்தியர்களாக இருப்பார்கள். அந்த நகர்ந்து சென்ற தூர பிரதேசத்துக்கு சென்றார்கள் அல்லவா, தூரம், அவர்கள்தான் தூர என்ற துற என்ற தமிழ் வார்த்தையிலிருந்து தோன்றிய சொல்லுதான் திராவிடம் என்ற வார்த்தை. அது ஏன் துற என்று வர வேண்டும்? ஏனென்றால் அவருடைய அந்த கருப்பர்களின் மூதாதையர் ஒரு அடையாளம் சொல்கிறார், ஒரு இடத்தை சொல்கிறார். அந்த இடத்துக்கு நீங்கள் சென்று விடுங்கள் அப்படின்னு என்று. அந்த இடம் தற்போதைய சிலோன், முன்பு தென்னாடு தமிழ்நாட்டோடு இணைந்திருந்த காலம் அது. சிலோனை இலங்கையை இலக்காக கொண்டு தென்னை மரத்தை அடையாளமாக கொண்டு யாரெல்லாம் புறப்பட்டார்களோ அவர்களுக்கு இந்த சொல் பொருந்தும். அவர்கள் ஏன் இந்த வார்த்தை வருகிறது என்றால், துறவு அப்படி என்ற தமிழ் வார்த்தை, பிறந்த இடத்தை இனத்தை எல்லாத்தையும் விட்டு துறவு சென்றார்கள். அந்த துறவு என்ற வார்த்தையிலிருந்து தான் திராவிட என்ற வார்த்தை வருகிறது. இப்படி துறவு சென்றவர்கள் தான் பிரிட்டனில் ட்ரூயட் என்று ஒரு இனம் ஒன்று இருக்கிறது. நமது ஒரு பிராமணர்கள் போல எல்லா பதவியிலும் டாப் லெவலில் இருப்பார்கள். நாம் கூட தமிழ் துறை என்போம். அவர்களைத்தான் ட்ரூயிட் என்ற அந்த இனம். அந்த இனத்துக்கு அந்த சொல்லை பிரித்து ஆராயும் போது தர் விட், இந்தோ யூரோப்பியன் இந்தோ யூரோனியன் சொல்களில் தர் விட் என்று அர்த்தமாகிறது. தர் என்றால் மரம், விட் என்றால் ஞானம். இன்னொரு விளக்கப்படி நாலேஜ் ஆஃப் ஓக் ட்ரீ என்றும் சொல்வார்கள். இந்த மரத்தை பற்றிய ஞானத்தை கொண்டவர்கள் என்று அர்த்தம். அவர்களும் திராவிடர்களே. இந்த தூர தேசத்துக்கு புறப்பட்டு இலங்கையை இலக்காக கொண்டு மரத்தை அடையாளமாக கொண்டு, அதாவது தென்னை மரத்தை அடையாளமாக கொண்டு புறப்பட்டு வருகிறார்கள். இந்த துறவு என்ற வார்த்தை மரத்தை நோக்கி பிறந்ததால் துறவு என்ற இந்த வார்த்தையை தர் என்று மரத்துக்கு வைத்துக் கொள்கிறார்கள். அது இந்தோ யூரோப்பியன் மொழிகளில் மரம் என்றும் ஆகிறது. இந்த துறவு என்ற வார்த்தையிலிருந்து தான் எல்லா வார்த்தைகளும் பிறக்கிறது. டிரைவ், ட்ராவல், ட்ராவலுக்கு மூலத்தை தேடும்போது டர்மாயில் என்கிறார். ரொம்ப கஷ்டம், சிரமம் என்போம் அல்லவா, அந்த வார்த்தையை மூலத்துக்கு காட்டுகிறார்கள். பிரயாணம் என்பது எவ்வளவு சிரமமான ஒரு செயல் என்பதை குறிக்க தோன்றிய சொல்லாகும். இந்த துறவு என்ற வார்த்தையிலிருந்து தான் இந்த திராவிடம் என்ற வார்த்தை பிறக்கிறது. எல்லாவற்றையும் விட்டு விட்டு ஞானியாக செல்பவர்களை தர்வீஸ் என்று அழைப்பார்கள். தார்வின் என்ற சொல் கூட இதிலிருந்து பிறந்ததாக தான் இருக்க முடியும் உங்களுக்கு. நாம் சில வரலாற்றின் உண்மைகளை தேட வேண்டும் என்றால் அதற்கு ஆதாரமாக புராணங்களிலிருந்தும் செவிவழி செய்திகளிலிருந்தும் ஆதாரத்தை எடுத்துக்கொள்கிறோம் என்கிறார் அலெக்சாண்டர் கோந்திரத்தோ என்ற ஒரு பேரறிஞர் ஆய்வாளர். ரிடில்ஸ் ஆஃப் த்ரீ ஓசன் என்ற நூலை புகழ்பெற்ற நூலை எழுதியவர். அந்த அடிப்படையில் நாம் இந்த வார்த்தையை ஆராய்ந்தோம் என்றால் துறவு இலங்கை நோக்கி நடந்தது, அதான் புலப்பெயர்வு. அது ஒரு மரத்தை அடையாளமாக வைத்து அதை காண வேண்டி புறப்பட்டது. அந்த மரம் ஆங்கிலத்தில் ட்ரீ, டிரைவ், ட்ரோ, ட்ரை, ட்ராமா, ஏகப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் இதிலிருந்து பிறக்கிறது உங்களுக்கு. இன்னொரு, நாம் எது பேசும்போதும் உண்மையும் பேசியாக வேண்டும். இந்த நாட்டிற்கு ஆரியர்கள் மட்டும் வந்தேரிகள் அல்ல, நாமும் வந்தேரிகள் தான். நாம் முந்தேரிகள், அவர்கள் பிந்தேரிகள், நாம் எல்லாமே வந்தேரிகள் என்பதுதான் உண்மை. இந்த துறவு தான் திராவிடம் என்ற சொல்லுக்கு மூல சொல்லாகும். அந்த துறவு நடந்தது ஒரு இனப்படுகொலையினால் ஏற்பட்டதாகும். அந்த இனப்பிரச்சனையிலிருந்து துறவு பூண்டு அதை விட்டு ஒதுங்கி புறப்பட்டவர்கள் பேர் தான் திராவிடர்கள். பெரும்பாலும் இது கருப்பர்களுக்கே பொருந்தும், குறிப்பாக தென்னிந்தியர்களுக்கு மட்டும் பொருந்தும் என்பது என்னுடைய ஆய்வின் முடிவு. இப்படித்தான் மனித புலப்பெயர்வுகள் முதன் முதலில் நடந்தது. இந்தியாவில் மட்டும் ஏன் இத்தனை இனங்கள், இத்தனை மொழிகள் என்றால், உலகத்தில் உள்ள எல்லோருமே இங்கு புலம்பெயர்ந்து ஏன் வந்தார்கள் என்றால், இந்த புனித பூமியை நாம் காண வேண்டும், நமது மூதாதையர் இறங்கிய புனித பூமியை காண வேண்டும் வந்ததனால்தான் இத்தனை கூட்டங்களும் இங்கே. ஆரியர்கள் மற்றும் வெள்ளையர்கள் மற்றும் 12 பிரிவுகளாக இங்கே வந்து சேர்ந்திருக்கிறார்கள். அதனால்தான் இந்தியாவை நோக்கிய எல்லாருடைய பயணமும் இருந்தது. பண்டைய வரலாற்றை கூறும் பொழுது பல புலப்பெயர்களை பற்றி ஆய்வாளர்கள் கூறுவார்கள். மேய்ச்சலுக்காக, உணவிற்காக என்றெல்லாம் ஏதோதோ சொல்வார்கள். ஆனால் அந்த காலத்தில் அந்த அளவுக்கு ஜனத்தொகையோ கால்நடைகளோ கிடையாது. அவர்கள் மேய்ச்சலுக்காகவோ உணவுக்காகவோ எங்கேயும் தேடி போயிருக்க வேண்டிய அத்தியாவசியமே இல்லை. ஏன் புறப்பட்டார்கள் என்றால் ஒரு ஆன்மீக காரணம். அதாவது நாம் நம்முடைய மூதாதையர் வந்து இறங்கிய இடத்தை பார்ப்போம் என்று பிற்காலத்தில் கருப்பர்கள் முதலில் புறப்பட்டது இனவெறியினால். பிற்காலத்தில் அந்த இடத்தை புனித பூமியை காண வேண்டி வந்த கூட்டங்கள் தான் இந்தியாவில் இத்தனை பிரிவுகள், இத்தனை மொழிகள், இனங்கள் என்று பிரிகிறது. குமரிலப்பட்டரின் தாந்திரிக வர்த்திகா என்ற நூலில் தென்னாட்டை குறிப்பதால் திராவிடம் என்ற பகுதி தென்பகுதியை குறிக்கும் சொல்லாக இருப்பதால் கால்டுவெல் என்ற பெருமகார் நமக்கு அந்த பெயரை வைக்கிறார். அதற்கான அவர் காரணத்தை அவர் கூறும்போது, சமஸ்கிருதம் மற்றும் இந்த மொழி இந்த எல்லா மொழிக்கும் தாயாக இருக்க முடியாது. திராவிட மொழி குடும்பம் என்று ஒரு குடும்பம் 73 மொழிகள் ஏறக்குறைய பேசப்படுகிறது. அது பெரும்பாலும் பேசப்படுவது தென்னாட்டில் என்கிறார். கால்டுவெல் பெருமகனாருக்கு முன்பே எல்லிஸ் பிரபு என்ற ஒரு துறை ஆங்கிலேயர் 7 மொழிகளை திராவிட மொழிகளாக அடையாளப்படுத்துகிறார். எனவே இந்த வார்த்தை நம் தென்னாட்டை முழுவதற்கும் பொருந்தும் ஒரு வார்த்தையாகத்தான் நாம் பார்க்க வேண்டும்.